அன்பர்கள் அனைவருக்கும் திருமூலர் வர்ம வைத்தியசாலையின் அன்பான வாழ்த்துக்கள். தினமொரு யோகம் என்னும் தலைப்பில் இன்று நாம் காண இருப்பது நம்முடைய உயிர் ஆற்றலை அதிகப்படுத்தக்கூடிய ஒரு வீரியமிக்க ஆசனத்தை தான் இன்னைக்கு நம்ம செய்ய போகிறோம். பொதுவாகவே நமக்கு ஏற்படக்கூடிய நோய்க்கான மூல காரணம் நம்ம உடம்புல ஏற்படக்கூடிய உயிர் ஆற்றலின் குறைவு தான் நோய். அந்த உயிர் ஆற்றலை சமன்படுத்தக்கூடிய நிகழ்வு தான் மருத்துவம். அப்போ நம்ம உடம்புல உயிர் ஆற்றல் எந்த அளவுக்கு வலுவாக இருக்கோ அந்த அளவுக்கு நம்ம ஆரோக்கியமாக இருக்கும். அந்த உயிர் ஆற்றலை கொடுக்கக்கூடிய தன்மை வந்து நாம் சாப்பிட்ற உணவுக்கு இருக்கு. அடுத்து பஞ்சபூதத்துக்கு அந்த உயிர் ஆற்றலை கொடுக்கக்கூடிய தன்மை உண்டு. அடுத்து ஒம்பது கிரகங்களுக்கு அந்த உயிர் ஆற்றலை கொடுக்கக்கூடிய தன்மை உண்டு. அதற்கு அடுத்து நம்முடைய விந்து ஆற்றல், அதான் நம்முடைய செக்ஸுவல் கிளாண்ட். அந்த விந்துவை நாம் கட்டிப்படுத்தும் பொழுது அதிலிருந்து பிரியும் உயிர் ஆற்றல் நமது உடலை முழுமையாக காயகல்ப நிலைக்கு உட்படுத்தும். காயகல்பம் அப்படின்னா உடம்புக்கு எந்த ஒரு நோயும் இல்லாமல் நம்ம உடலை பாதுகாக்கக்கூடிய கலை தான் காயகல்பம். அப்போ நமது வித்துவை எந்த அளவுக்கு நம்ம கெட்டிப்படுத்துகிறோமோ அந்த அளவுக்கு நம்ம ஆரோக்கியமாக இருக்கும். அப்போ இந்த கெட்டிப்படுத்தப்பட்ட வித்துவை ஓஜஸ்ன்னு சொல்லக்கூடிய உயிர் ஆற்றலாக பிரிக்கக்கூடிய வித்து மகா ஆசனம்தான் இன்னைக்கு நாம பண்ண போறோம். இந்த மாதிரி நேராக உட்காந்துக்கோங்க. இந்த மாதிரி நேராக நின்றுக்கணும். நின்றுக்கிட்டு வலது கால் வலது பக்கம், இடது கால் இடது பக்கம். இங்கே பாருங்க, நமஸ்கார முத்ரா. கீழே போகணும். மேலே எந்திக்கும் போது மூச்சை இழுக்கணும். அதாவது சோன்னு சொன்னால் மூச்சை இழுக்கணும், ஹம்முன்னு சொன்னால் மூச்சை விடணும். ரெடி? உட்காந்துக்கோங்க. சோ ஹம், சோ ஹம். இதை வந்து ஒரு இருபது முறை செய்யணும். நான் ஒரு அஞ்சு முறை செஞ்சு காட்டுறேன். சோ ஹம், சோ ஹம், சோ ஹம், சோ ஹம், சோ ஹம், சோ ஹம்.
இதை செஞ்சு முடிச்சுட்டு அதாவது வலது கையை தரையில் ஊனணும், இடது கையை மேலே தூக்கி பார்வை மேல் நோக்கி இருக்கணும். அதாவது மூச்சை இழுக்கணும். சோ அடுத்து இடது கையை கீழே ஊனணும், வலது கையை மேலே நீட்டணும். ஹம் மூச்சை விடணும். இந்த மாதிரி ஒரு இருபது முறை செய்யணும். நான் ஒரு அஞ்சு முறை செஞ்சு காட்டுறேன். சோ ஹம் சோ ஹம் சோ ஹம் சோ ஹம் சோ ஹம் சோ ஹம். வாழ்த்துக்கள். இவன் பார்த்தீங்கன்னா நம்முடைய ஜனன உறுப்பில் நம்முடைய டெஸ்டில் இருக்கக்கூடிய விந்துவானது அதோட உயிர் ஆற்றல் நமது முதுகுத்தண்டு வழியாக நம்ம உடம்புல ஓடக்கூடிய எழுபத்தி ரெண்டாயிரம் நாடிகளுக்கும் அளப்பரிய ஆற்றலை கொடுக்கக்கூடியது தான் இந்த ஓஜஸ் பேராற்றல். அதை தூண்டக்கூடிய இந்த பயிற்சியை நீங்கள் தொடர்ந்து செஞ்சீங்க அப்படின்னா உங்கள் உடம்புல எந்த நோய் இருந்தாலும் அதாவது ஒரு மண்டலம் நாற்பத்தி எட்டு நாளில் பரிபூரணமாக சரியாகும். அதனால் இது அன்பர்கள் இது செய்கிறது கொஞ்சம் கடினமாக தான் இருக்கும். ஆனால் செஞ்சு பாருங்கள், நல்ல அற்புதமான மாற்றத்தை நீங்கள் உணரலாம். நம்முடைய திருமூலர் வர்ம வைத்தியசாலையானது நமது சித்தர்களின் பாரம்பரிய வர்மக்கலையை, யோகக்கலையை மக்களுக்கு மருத்துவ சேவையாக கொடுத்து கொண்டிருக்கிறோம். உடலுடைய உயிர் ஆற்றலை அதிகரிக்கக்கூடிய இந்த காய கல்ப யோக ஆசனங்களை தொடர்ந்து பத்து நாள் ஆன்லைன் வகுப்பாக கொடுக்க இருக்கிறோம். வரக்கூடிய ஜூலை மாதம் பதினைந்தாம் தேதியில இருந்து இருபத்தஞ்சாம் தேதி வரைக்கும் பத்து நாள் ஆன்லைன் யோக வகுப்பாக இந்த காயக்கல்ப யோக ஆசனங்களை கற்றுக் கொடுக்க இருக்கிறோம். அன்பர்கள் அனைவரும் இந்த வகுப்பில் கலந்துக்கோங்க. உங்கள் உடம்புல எந்த நோய் இருந்தாலும் பரிபூரணமாக சரியாகும். முக்கியமாக உடல் பருமன், ஆண்மை சார்ந்த பலகீனங்கள் இதெல்லாம் முழுமையாக குணமாகும். அதனால் அன்பர்கள் இந்த யோக வகுப்பில் கலந்துக்கிட்டு உங்களை ஆரோக்கியமாக பாதுகாத்து கொள்ள உங்களை அன்போடு அழைக்கிறோம். வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். சிவாய நம.